உங்கள் வீட்டில் இருக்க அயன் பாக்ஸ்லேயும் இந்த மாதிரி பண்ணிட்டீங்களா? இது எப்படி நடந்திருக்கும் அப்படின்னா, நீங்கள் இங்கனக்குள்ளே இந்த ரெகுலேட்டரில் கரெக்டான அளவுக்கு கரெக்டான வேல்யூ வைக்கணும். நீங்கள் காட்டன் வைக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சில்க் வைக்கக்கூடாது, சில்க் வைக்கிற இடத்துல காட்டன் வைக்கக்கூடாது. ஐ மீன் நான் வந்து கிளாத்தோட சொல்கிறேன், நீங்கள் எதுவும் வேறு எதுவும் நினைக்க வேணாம், ஓகேவா? கிளாத்தில் சில்க்கு சொல்கிறேன், ஓகேவா? அந்த மாதிரி நீங்கள் மாற்றி வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரிக்கு தான் ஆயிரும். இப்போது காட்டனில் வச்சுட்டு சில்க் சாரியை வந்து நீங்கள் அயன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரிக்கே அப்படியே வந்து இலகி அந்த சாரியை யூஸ் பண்ண முடியாமல் போயிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சாரீலாம் அயன் பண்ணுறீங்கன்னா அது காட்டனா சில்க் சாரியா இல்லை என்னான்னு கண்டிப்பாக மொதல் அதை தெரிஞ்சுக்கணும். மொதல் அது என்னான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இதில் செட் பண்ணணும். நீங்கள் அதுக்கு என்ன பண்ணலான்னா, எப்பயுமே அயன் பாக்ஸில் மினிமம் ஹீட்டில் வைங்க, ஓகேவா? இதே வந்து எம்ஐஎன் அப்படின்னு இருக்கும், மினி மின் அப்படின்னு இருக்கும். அதில் வச்சு நீங்கள் அயன் பண்ணிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால் அதிகமாக வச்சு இலக வச்சிடாதீங்க, சேஃபாக இருங்க. நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், ஓகேவா?